ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. சாவில்லாத வாழ்வு, சமத் ஆற்றல் புரிந்திய வாழ்வது. எல்லா ஆற்றல் இருக்கலாம், கல்வி இருக்கலாம், அறிவு இருக்கலாம், ஆற்றல் இருக்கலாம். ஆனால் சாகாமல் இருக்கார் என்றால் அது முருகப்பெருமான் திருவடியை தான் புரியும். அவன் தான் கண்டான் அதை. மூச்சு காற்று இயக்கத்தை அறிந்தான் அவன். வாசி பழக்கம் அறிய வேண்டும், மற்றலை வீட்டில் கட்ட வேண்டாம். ஆக வாசி பயிற்சின்னு ஒன்று இருந்தால் அது முருகப்பெருமான் தான். அவன் தான் கண்டான். ஏன் சாகணும் என்றான், மூச்சை கழிச்சான். ஓஹோ, இதான் அடிப்படை. இது லயப்படுத்தினால், மூச்சு நின்றால் சாக மாட்டான் என்றான். அது போராடிக்கிட்டே இருந்தான். எத்தனை வருஷம் போராடினான்? ஒரு 30 கோடி ஆண்டுகள். 30 கோடி ஆண்டுகள் போராடி வெற்றி பெற்றிருக்கான் முருகன். ஏடா 30 கோடி ஆண்டா? ஆமாம். ஏன் சாக வேண்டும்? எப்படி விடுபடுவது? அதுக்கு என்ன மூலிகை, அதுக்கு என்ன உபாயம்னு கேட்டான். அப்போ சொன்னால் சைவ உணவு தான்டாண்ணா, சைவ உணவு சாப்பிடணும். அப்போ உணவில் சத்து உப்புல உணவு, அறுசுவை சாப்பிடக்கூடாதுண்ணா. அறுசுவை இல்லாமல் உப்பு இல்லாமல் சாப்பிடணும் கண்டுபிடிச்சாதான். இதுக்கு பல கோடி ஆண்டு. என்னடா அது? ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு அடிப்படை. ஒரு படிக்கு ஒரு 100 கோடி வருஷம், ஒரு படிக்கு ஒரு எல்லைக்கு 100 கோடி வருஷம். ஏன் சாப்பிடணும்? எந்த உணவு ஒத்துக்கணும்? சாப்பிட்டான், வாசி வசப்படுத்தி அறுசுவை சாப்பிட்டான், போச்சுடா வீடப்பு உடம்பு கெட்டு போச்சுடா. ஐயே ஏன் இப்போ கட்டுப்பாடு இருந்தமே, உப்பு போட்டு சாப்பிட்டுட்டு அறுசுவை சாப்பிட்டு, அப்போ அதனால் வந்து விழுந்து போச்சுன்னா, ஓ என்ன பதார்த்தம் ஆகாது. ஓ அதுக்கு ஒரு இப்போ ஜென்மங்கள். இப்படி ஒவ்வொரு ஜென்மமாகவே பாடுபட்டு பாடுபட்டு உப்புலா உணவு, கஞ்சி கஞ்சி தாண்டா வேணாம் உடம்பு. அப்போ அறுசுவை சாப்பிட்டால் சுக்கில உற்பத்தி ஆகுது. உப்புல உணவால் அப்பும் வரும். உப்புல உணவு சாப்பிட்டால் வரும் தான் செய்ய. அந்த சுக்கிலத்தை, அந்த விந்துவை கண்டுபிடித்தான் அவன். என்ன அற்புதம்! அந்த விந்து தாண்டா ஒரு மனிதனுக்கு நரகத்தள்ளுது, அதே விந்து தான் அவனை காப்பாற்றுதுன்னா. அப்போ உடம்பே விந்து சுக்கிலம். அதை நிறுத்தினால் நிறுத்த முடியாது, சின்ன விஷயம் இல்லை அது. அதை அவன் தான் நிறுத்தி வச்சான், முருகன் தான் செஞ்சான். அப்போ அந்த சுக்கிலத்தை சுத்திப்படுத்தினான். அதை சுத்திப்படுத்ததுக்கப்புறம் அந்த தேகம் ஒளி தேகமாச்சு. அப்போ இது தேகம் ஒளி தேகமாக காரணம் சுக்கிலம் அல்லது விந்து தானா. இவ்வளோ பெரிய ரகசியத்தை எப்படியே கண்டுனா புண்ணியந்தான், புண்ணியந்தான் இந்த வாய்ப்பு தந்தது. புண்ணியவானுக்கு தான் இந்த வாய்ப்பை தரான் அவன் முருகன். அவன் தான்.